யோசிச்சு பாருங்க, ஒரு மனுஷன் 35 வருஷமா தன்னோட பயத்தோடயே ஒரு போர் நடத்திட்டு இருந்திருக்கார். அந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்த ஒரு ஆழமான உண்மையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். வாங்க, இந்த கதையை முழுசா தெரிஞ்சுக்கலாம்.
இந்த ஒரு வரியை மட்டும் கேட்டு பாருங்க. சாப்பாட்டுல இருக்கிற வெங்காயம் குடல்ல ஒட்டிக்கிற அட்டைப்பூச்சி மாதிரி தெரிஞ்சுதான். இது ஏதோ சாதாரண பயம் இல்ல, இல்லையா? இது நிஜத்தையே மாத்தி யோசிக்க வைக்கிற அளவுக்கு ஒரு தீவிரமான மனப்போராட்டம்.
சரி, ஒருத்தரோட வாழ்க்கையையே பயம் ஆட்சி செஞ்சா எப்படி இருக்கும்? இவரோட கதை அப்படிதான். தன்னோட வாழ்க்கையில பாதிக்கு மேல பயத்திலேயே கழிச்சிருக்காரு. ஆனா இந்த பயம் எப்படி ஆரம்பிச்சது? ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, எல்லாமே ஒரே ஒரு அதிர்ச்சியான சம்பவத்துல தான் ஆரம்பிச்சிருக்கு. ஆமாங்க, சின்ன வயசுல பக்கத்து வீட்டுக்காரர் பாம்பு கடிச்சு இறந்து போனத நேர்ல பார்த்திருக்காரு. அந்த ஒரு காட்சி அவர் மனசுல ஆழமா பதிஞ்சு பல வருஷ துன்பத்துக்கு ஒரு விதையா மாறிடுச்சு. அந்த ஒரு நொடியில ஏற்பட்ட பயம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து அவர் வாழ்க்கையே முழுசா ஆக்கிரமிச்சிடுச்சு. இந்த பயம் சும்மா மனசுக்குள்ள மட்டும் இல்ல, அவரோட ஒவ்வொரு நாளையும் ஒரு கன்னி வெடி மேல நடக்கிற மாதிரி மாத்திருச்சு. எப்படின்னு கேக்குறீங்களா? சாப்பாட்டுல விஷம் இருக்கும்னு சந்தேகம், தலையணைக்கு கீழே பாம்பு இருக்கும்னு பயம், ராத்திரியில எழுந்து வீட்ல எல்லாரும் மூச்சு விடுறாங்களான்னு செக் பண்றது, யாராவது வெளியூர் போனா அவங்க திரும்பி வர்ற வரைக்கும் தீராத கவலை. சொல்லப்போனா ஒவ்வொரு நிமிஷமும் அவருக்கு ஒரு போர்க்களம்தான்.
1-2 நாள் இல்ல, முழுசா 35 வருஷம். யோசிச்சு பாருங்க, 35 வருஷமா இதுதான் அவரோட வாழ்க்கை. இதுல இருந்து எப்படியாவது வெளியே வந்தே ஆகணும்னு அவர் ஒரு தீவிரமான தேடல் ஆரம்பிக்கிறார்.
சரி, இந்த பயத்தை ஜெயிக்க அவர் என்னெல்லாம் செஞ்சார்? அவரோட மனசுக்கு எதிராவே அவர் ஒரு பெரிய போராட்டத்தையே நடத்தியிருக்கார். அது ஏன் வேலைக்கு ஆகலன்னு இப்ப நாம பார்க்கலாம்.
அவர் போகாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். குருக்கள், தியானம், யோகா, சைக்கியாட்ரி, மருந்து மாத்திரை, ஜோசியம், மூச்சு பயிற்சி, இப்படி எதையுமே அவர் விட்டு வைக்கல. கிட்டத்தட்ட 30 வருஷமா மருந்து எடுத்துக்கிட்டு இருந்திருக்கார். ஆனா மனசுக்கு நிம்மதி மட்டும் கிடைக்கவே இல்ல.
இங்க தான் ஒரு பெரிய முரண்பாடே இருக்கு. அவரோட இலக்கு என்ன? மன அமைதி. ஆனா கிடைச்சது என்ன? இன்னும் அதிகமான பதற்றம். எண்ணங்களை கட்டுப்படுத்த நினைச்சாரு, ஆனா மன போராட்டம் தான் அதிகமாச்சு. பயத்துக்கு மருந்து தேடினாரு, ஆனா கிடைச்சது ஆழமான விரக்தி தான். சுருக்கமா சொல்லணும்னா, அவர் எதை அடக்க நினைச்சாரோ அது இன்னும் அதிகமா அவரை போட்டு அழுத்துச்சு.
அவரே சொல்றாரு பாருங்க, மன அமைதிக்காக செஞ்ச பயிற்சிகள் தான் அவருக்கு இன்னும் மனக்கொந்தளிப்பு கொடுத்துச்சு. இதுல இருந்தே தெரியுது, பிரச்சனையை எதிர்த்து போராடுறது சில நேரங்கள்ல அந்த பிரச்சனையை இன்னும் பெருசாக்கிடும்னு.
சரி, 30 வருஷமா மருந்து சாப்பிட்டு பார்க்காத வைத்தியம் இல்ல. இத்தனை தோல்விக்கு பிறகு அவருக்கு ஏதாவது நம்பிக்கை இருந்திருக்குமா? தீர்வு கிடைக்குமா கிடைக்காதா? இந்த கேள்விதான் இந்த கதையோட முக்கியமான திருப்புமுனை.
இத்தனை நாளா போராடிட்டு இருந்தவர் திடீர்னு ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாரு. போராடுறதை விட்டுட்டு முற்றிலும் வேற ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கிறார். அதுதான் அவரோட 35 வருஷ போராட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சது.
அந்த திருப்பு முனைக்கு காரணம் பகவத் ஐயாவோட ஒரு புத்தகம். தீர்வு ஏதோ ஒரு புது டெக்னிக்ல இருந்து வரல, மாறா புரிதல்ல ஏற்பட்ட ஒரு பெரிய மாற்றத்திலிருந்து தான் வந்தது. ஆமா, ஒரு புத்தகம் அவரோட மொத்த பார்வையுமே மாத்திடுச்சு.
அவர் கத்துக்கிட்ட அந்த முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? விடுதலை, அதாவது முக்தி. அப்படின்னா என்னன்னா, நமக்கு வர எந்த ஒரு அனுபவத்தையும், அது நல்லதோ கெட்டதோ, அதை பிடிச்சு வைக்கவும் போராடாம, அதை தள்ளிவிடவும் போராடாம அப்படியே ஏத்துக்கிறது. யோசிச்சு பாருங்க, இது அவர் 35 வருஷமா செஞ்சதுக்கு அப்படியே நேரெதிர்.
அவரோட புது விதி ரொம்ப சிம்பிள். சண்டை போடுறத நிறுத்து, எல்லாத்தையும் அது எப்படி இருக்கோ அப்படியே ஏத்துக்கோ, அவ்வளோதான். பயத்தோட மல்யுத்தம் செய்யாம அது ஒரு விருந்தாளி மாதிரி வீட்டுக்குள்ள வந்துட்டு போகட்டும்னு அனுமதிக்கிறது.
சரி, இந்த புது தத்துவத்தை அவர் எப்படி நடைமுறைக்கு கொண்டு வந்தார்? இது ஏதோ ஒரே ராத்திரியில நடந்த மேஜிக் இல்ல, இது ஒரு படிப்படியான பயணம். அது எப்படின்னு பார்க்கலாம்.
அவரோட சுதந்திரத்துக்கான பாதை இப்படிதான் இருந்துச்சு. முதல்ல மனசுக்காக செஞ்ச எல்லா பயிற்சிகளையும் நிறுத்துறார். 30 வருஷமா எடுத்துக்கிட்ட மருந்த கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க ஆரம்பிக்கிறார். அப்போ மனசுக்குள்ள புதஞ்சு கிடந்த பயம்லாம் வெளியே வருது. ஆனா இந்த முறை அவர் அதோட சண்டை போடல, அதை அப்படியே ஏத்துக்கிறார். போக போக மருந்தை இன்னும் குறைச்சு 4வது மாசத்துல முற்றிலும் நிறுத்திடுறார். அப்போதான் அவருக்குள்ள ஒரு புது நிலையான அமைதி உருவாகுது.
இந்த மாற்றம் அவர் மனசோட நிக்கல, அவர் வாழ்க்கையிலையும் தெரிய ஆரம்பிச்சது. முன்னெல்லாம் தான் மகளுக்கு பரீட்சை பயம்னா அதை பார்த்து இவரும் பதட்டப்படுவார். ஆனா இப்போ ரொம்ப அமைதியா, முடிஞ்சு போனதை பத்தி கவலைப்பட்டு பிரயோஜனம் இல்ல அப்படின்னு சிம்பிளா அட்வைஸ் பண்ற அளவுக்கு மாறிட்டார். இது எவ்ளோ பெரிய மாற்றம்!
சரி, நாம இவ்ளோ நேரம் பேசின விஷயத்தோட மைய கருத்தை ஒரு சூப்பரான ஜென் கதை மூலியமா இன்னும் நல்லா புரிஞ்சுக்கலாம்.
இந்த கதை ஒற்றை கையோட ஜூடோ சாம்பியனான ஒரு பையனோட கதை. நாம இதுவரைக்கும் பேசின எல்லாத்தையும் இந்த ஒரு கதை ரொம்ப அழகா நமக்கு விளக்கும்.
ஒரு பையன் விபத்துல அவனோட இடது கையில இழந்துடுறான். ஆனா அவனுக்கு ஜூடோ சாம்பியன் ஆகணும்னு கனவு. அவனோட மாஸ்டர் அவனுக்கு ஒரே ஒரு த்ரோவா மட்டும்தான் கத்துக் கொடுக்கறார். அந்த பையனுக்கு ஒரே குழப்பம். ஆனா மாஸ்டர் சொல்றார், இந்த ஒரு மூவை மட்டும் போதும், இதை நீ முழுசா கத்துக்கோன்னு. ஆச்சரியமா அந்த பையன் போட்டிக்குள்ள போறான். அவனோட அந்த ஒரே த்ரோவை வச்சு எல்லா மேட்ச்லயும் ஜெயிக்கிறான்.
அது எப்படின்னு மாஸ்டர் விளக்குறாரு. உன்னோட த்ரோவை தடுக்கணும்னா உன்னோட எதிராளி உன்னோட இடது கைய பிடிக்கணும். ஆனா உனக்கு இடது கையே இல்லையே. பாத்தீங்களா? அந்த பையனோட மிகப்பெரிய பலவீனம் தான் அவனை யாராலும் தடுக்க முடியாத ஒரு பலமா மாத்திருச்சு.
இதுதான் இந்த கதையோட நீதி. நம்மளோட கதையோட நீதியும் இதுதான். அவன் எதை தன்னோட மிகப்பெரிய பலவீனமா நினைச்சானோ அதுதான் அவனோட தடுக்க முடியாத மிகப்பெரிய பலமா மாறிடுச்சு. கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை விட்டுட்டு போறேன். ஒருவேளை நீங்க இதோட ரொம்ப நாளா போராடிட்டு இருக்கீங்களோ, அதுதான் உங்களோட மிகப்பெரிய பலமா இருந்தா என்ன செய்வீங்க? யோசிச்சு பாருங்க.